Kannada த்தில் Durvaasane Mara அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பே நாற்று அடிக்கக்கூடியதுக்கு துர்வாசன மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்தில் Amruta அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன மாதிரியான அறிவியல் பெயர்களை கொண்டு இருக்குது அப்படின்னாக்கல Nothapodytes nimmoniana அப்படின்னு சொல்லலாம், மாப்பியா ஃபைட்டிடா அப்படின்னு சொல்லலாம். இது வந்து லாமியேசி குடும்ப வகையை வந்து சேர்ந்த ஒரு மரம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா டூ டு ஃபைவ் மீட்டர் வரைக்கும் வந்து வளரக்கூடிய ஒரு மீடியம் டால் ட்ரீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து எந்த மாதிரியான மலை பிரதேசங்களில் வந்து வளரக்கூடியது அப்படின்னாக்கில் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் இந்த மரம் வந்து வளரக்கூடியதாக இருக்குது. அதுவுமே இது என்டேஞ்சரஸ் க ஸ்பீசிஸ் கண்டிஷனில் வந்து இருக்குது. ஸோ அழி அழியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய மர வகைகளில் ஒன்றாக வந்து இந்த Nothapodytes nimmoniana இருக்குது. ஸோ இது வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்களை வந்து கொண்டு உள்ளடக்கியதாக இருக்குது. இதனுடைய மருத்துவ குணங்களை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கலாம், நாம் வந்து எப்படி வளர்க்கலாம், ஸோ இது வந்து எந்தெந்த இலை எது மாதிரியான பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மருத்துவத்திற்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய மெடிசினல் சம்மந்தப்பட்ட பிளான்ட்ஸை வந்து நம்ம வந்து டெய்லி வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸை வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ கூட போயிட்டு பாருங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Nothapodytes நிமோடியானுடைய பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்க்கலாம். Thank you. இதில் மிக முக்கியமான ஒரு அல்கலாய்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது என்னென்னாக்கல C P T அப்படின்னு சொல்லக்கூடிய கேம்ப்டோதெசின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருட்கள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எதற்காக வந்து பயன்படுது அப்படின்னாக்கல கேன்சர் செல்லை வந்து பார்த்தீங்கன்னா வளர விடாமல் அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஹிபிட் பண்ணி அதனுடைய க்ரோத்தை வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்கு இந்த கேம்ப்டோதெசின் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு டிமாண்டாக இருக்கக்கூடிய ஒரு காம்பனண்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபிடின்ற ஒரு காம்பனண்ட் இருக்கிறதுனால கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா மருந்தாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ நிறைய வகையான கேன்சருக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். எக்ஸாம்பிள் லங் லங்ஸ்லேருந்து வரக்கூடிய கேன்சரு, கோலன் கேன்சர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான கேன்சர். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரெஸ்ட் கேன்சருக்கு, ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடிசனாக வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான டாக்டர் வந்து நம்ம கன்சல்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து எப்படி நம்ம இலையை எப்படி வந்து எடுத்துக்கிறது, ஸோ அதனுடைய வேர் பகுதி இல்லை தண்டு ப ம பட்டைகள் இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கைட்லைன் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய்க்கு வந்து இது வந்து ஒரு மிக முக்கிய அருமருந்தாக வந்து பயன்படுத்தலாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மென்டல் இல்னஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு நல்ல ஒரு ரெமிடிஸாக வந்து இருக்குது. ஸ்கின் டிசீஸஸ், ஸ்கின்னில் வரக்கூடிய நோய்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாப்பியா ஃபொய்டிடா அப்படின்ற பிளான்ட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டியூபர்குலோசிஸு, டயபெட்டிக்கு, ஜாண்டிஸ் வந்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு, ஸோ இது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிறைய மெடிசனுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு மர செடியாக இருக்குது. ஸோ ஏன்னா என்டேஞ்சரஸ் இல்லை கண்டிஷனில் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கண்டிப்பாக இதை வந்து கன்சர்வ் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி-இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வந்து மெடிசனல் யூசஸை கொண்டு உள்ளது தான் இந்த மாப்பியா பொய்டிடா. ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்கணும் அப்படின்னாக்கல சீடு மூலிமா வந்து நம்ம வந்து இதை வந்து வளர்க்கலாம். இது ஒரு ஒரு ட்ரீ ஸ்பீசிஸாக இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன இடம் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விதையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு இல்லை நாற்று சில ஃபாரஸ்ட் நர்சரிஸில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது, அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட வளர்க்கலாம். ஸோ அது ஃப்யூச்சரில் வந்து நம்ம டாக்டருங்க எப்படி அது இலையை வந்து நம்ம ஹெர்பல் டீயை போட்டு பயன்படுத்தலாமா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவங்க சொன்னாங்கனாக்கெல்லாம் நம்ம அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக கேன்சர் வந்து இனிமேல் ஃப்யூச்சரில் நிறைய வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது இல்லையா. ஸோ நம்ம வந்து வீட்டிலே கூட நம்ம இதை வந்து வளர்த்து வந்து நம்ம இதை மருத்துவத்திற்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.